Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இதிகாச பாடம் பகுதியில் நம்ம நிறைய இதிகாச கதைகள், சம்பவங்கள், இதிகாச கதாபாத்திரங்கள், அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நான் ராவணன் செஞ்ச ஒரு தப்பு பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு ராமன் தேவையில்லை, ராவணன் தான் தேவை, ராமன் வேணாம், ராமனை விட ராவணன் நல்லவன். ஏன் நல்லவன்? அவன் சீதையை கடத்திட்டு போனானே, ஆனால் சீதை பத்திரமாகத்தானே இருந்தாள், இப்படிலாம் சொல்லுவாங்க. பொதுவாக ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் கம்பராமாயணத்தில் பத்தாயிரம் பாடல்கள் இருக்கு. அந்த பத்தாயிரம் பாடல்களையும் ஒரு முறையாவது படித்தவங்க கிட்ட நம்ம விவாதம் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் தெரியும், என்னென்ன சம்பவங்கள் இருக்குது, யார் யார் என்னென்ன பேசுகிறான்னு. ஆனால் ராமாயணத்தை படிக்காமல் அவங்க கேள்விப்படுற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ராமன் கெட்டவன், இந்த ராமன் இதை பண்ணியிருக்கக்கூடாது, ராமன் இதை செஞ்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரி அவங்க கேள்விப்பட்ட விஷயங்களை மட்டுமே வைத்து கொண்டு விவாதம் பண்ணுறவங்க கிட்ட கம்ப ராமாயணத்தை முழுமையாக படித்தவர்கள் விவாதம் செய்யாமல் தவிர்ப்பதான் நல்லது. ஏன்னா படித்தவங்க படித்தவங்க பேசிக்கலாம், ஆனால் ஒருத்தவங்க எல்லாத்தையும் படிச்சுட்டு படிக்காமல் விவாதம் பண்ணுறவங்கள்ட்ட நம்ம என்ன பேச முடியும்? அதனால சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ராவணன் மிகவும் நல்லவன் அப்படின்னா அதை நம்ம பொருட்படுத்தாமல் இருக்கிறதா நல்லது. ஏன் அப்படின்னா ராவணன் சீதையை கடத்திட்டு வந்தான் சரி, பத்திரமாக வச்சிருந்ததுக்கு என்ன காரணம்? சில பேர் சொல்றாங்க இல்லையா, சீதையை பத்திரமாக வைத்திருந்தானே அவன் நல்லவன் அப்படின்னா, அவனுக்கு சாபம் இருந்தது. விருப்பம் இல்லாமல் அவளை அணுகினால் இவனுடைய தலை வெடித்து விடும்ன்ற சாபம் இருந்ததுனால பேசாம இருந்தான். அவன் அரக்கன் தான், அந்த சாபத்துக்கு பயந்துதான் அவன் அப்படி இருந்தானே தவிர நல்லவனாலாம் இல்லை. இப்போ சில பேர் வந்து திரைப்படங்கள் பார்க்கும்போது சிலருக்கு வன்முறையா இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் பிடிக்கும், சண்டை போடக்கூடிய படங்கள் பிடிக்கும். சில பேருக்கு வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடிய படம் தான் பிடிக்கும். பாடல்கள் கேட்கறதுலையே சில பேருக்கு வந்து ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடிய பாடல்கள் தான் பிடிக்கும், சில பேருக்கு குத்து பாடல்கள் தான் பிடிக்கும். அது அவங்கவுங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி. அப்போ இதிகாசத்தில் வரக்கூடிய இந்த பாத்திரங்களில் நாம் முடிஞ்ச வரைக்கும் இவங்கெல்லாம் நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க, நல்லவங்களா இருந்தாங்க, இவங்கள நாம முன்மாதிரியாக எடுத்துக்கணும், இவங்கள மாதிரி இருக்கக்கூடாது, அப்படிதான் நம்ம அந்த கதைகளை பார்க்கணுமே தவிர யாரு மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அவங்கள உதாரணமாக எடுத்துட்டு அவர் தான் நல்லவர், நம்ம அவரை தான் போற்றணும், இந்த மாதிரி சொல்றவங்க கிட்ட நம்ம என்ன பேச முடியும்? ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது, அதனால அவன் அமைதியா இருந்தான். அவனை ராவணனை பிடிக்குது அப்படின்னா அவங்களுக்கு எதனால அப்படி பிடிக்குதுன்னா, இயல்பாவே சில பேருக்கு சில குணங்கள் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு கதாபாத்திரமும் பிடிக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராவணன் நமக்கு கற்றுத்தருகிற மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா? எடுத்த உடனேலாம் ராவணன் அழிஞ்சு போகலை. அவனுக்கு எல்லாரும் அறிவுரை சொல்றாங்க. அவன் கூட இருக்கிற அத்தனை பேரும் அவனுக்கு அறிவுரை சொல்றாங்க. அவன் தனியா இருந்துகிட்டு முடியவே முடியாதுன்னு சொல்றான். எல்லாரும் முதல்ல ஆரம்பத்துல அவன் கூட இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு அறிவுரை சொல்றாங்க. வீடணன் அறிவுரை சொன்னான், கும்பகர்ணன் அறிவுரை சொன்னான், இந்திரஜித்தன் அறிவுரை சொன்னான், அத்தனை பேரும் அறிவுரை சொன்னாங்க. கேட்டானா இல்ல, பிடிவாதம். தன்னுடைய பிடிவாதத்தால் அழிந்தவன் ராவணன். நான் பண்றதா சரி. இப்போ வாழ்க்கையில நம்ம தப்பு பண்ணலாம், யாரா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில தப்பே பண்ணாம நம்ம இருப்போமா? எல்லாருக்கும் குறைகள் உண்டு, எல்லாருக்கிட்டையும் தப்பு உண்டு. நம்ம ஒரு தப்பு பண்ணும்போது நீ பண்றது தப்பு, இதை சரி பண்ணிக்கோ அப்படின்னு யாராவது சொன்னா அதை நம்ம மாத்திக்க முயற்சி பண்ணணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லப்பா நீ இப்படி பண்ற வேணாம்ப்பா, நீ வேணாம்ப்பா. வீட்டில் எல்லாரும் சொல்றாங்க, வேணாம்ப்பா இந்த குணத்தை கொஞ்சம் மாத்திக்கப்பா, நீ ரொம்ப கோபப்படாத. இப்படி சொன்னா அதை நம்ம கேட்டு நம்மை திருத்தி கொண்டால் நம்ம நல்லா இருப்போம். அதை விட நீ யார் எனக்கு சொல்றதுக்கு? நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள சொல்றேன், ஏன்னா யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் நம்ம போய் அறிவுரை சொல்ல முடியாது. அதுக்கான உரிமையெல்லாம் நமக்கு கிடையாது, சொல்லக்கூடாது. கேட்காம நம்ம யாருக்கும் அறிவுரையெல்லாம் சொல்லக்கூடாது. ஆனா நம்ம பண்றது தப்புன்னு நம்முடைய நண்பர்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க, நம்முடைய உறவினர்கள் இவங்கெல்லாம் சொல்லும்போது அதை கேட்கணும். தப்பு பண்ணா உடனே கடவுள் தண்டிப்பாருன்னா கிடையாது. அந்த தப்பு பெருகி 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 அது ரொம்ப பெரிய தப்பா மாறுகிற போதுதான் நமக்கு ஒரு தண்டனை கிடைக்குது. சின்ன சின்ன தவறுகளை செய்யும் போது நம்ம திருந்துறதுக்கான வாய்ப்பை இயற்கை கொடுக்கும், பிரபஞ்சம் கொடுக்கும். சுத்தி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ராவணனுக்கு திருந்துறதுக்கான பல வாய்ப்புகள் இருந்தது, ராமனே வாய்ப்பு கொடுக்குறான், இன்று போய் போருக்கு நாளை வா அப்படின்னா எல்லாருமே அவனுக்கு அறிவுரை சொல்றாங்க. அவன் திருந்துவதற்கான வாய்ப்பு இருந்தது. இந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடி தூது போற முறைன்னு ஒண்ணு உண்டு நம்ம நாட்டுல. எடுத்த உடனே ஒரு நாட்டுல போய் நம்ம போர் செஞ்சிட முடியாது. முருகப்பெருமான் சூரபதுமன் மேல போர் தொடுத்து வர்றதுக்கு முன்னாடி வீரபாகு தூது போறார். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா புராணங்கள்ல இதிகாசங்கள் எல்லாம் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் தூது போயிருப்பார். மகாபாரதத்துல யார் தூது போனா? நம்முடைய கண்ண பரமாத்மா கிருஷ்ணர் தூது போனார். கிருஷ்ணன் தூது ரொம்ப அழகான இடம் அது மகாபாரதத்துல. அந்த பரந்தாமன் பாதம் தேய நடந்தான், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவுல தூது போனான் கிருஷ்ணன். அப்ப தூது போய் முதல்ல ஒரு சமாதானத்தை நம்ம பேசணும், அதன் பிறகுதான் போர் தொடுக்கிற முறை மரபெல்லாம் நம்ம நாட்டுல இருந்துச்சு. அப்படி தூது வந்தப்ப கூட ராவணன் மனசு மாறல. எவ்வளவோ அடி வாங்கினதுக்கு பிறகும் கூட, இந்திரஜித்தன் இறந்து கிடக்கும் போது கூட அவனுடைய மனசு மாறவே இல்லை. இந்திரஜித்தன் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி அவ்வளோ சொன்னான், அப்பா வேணாம்ப்பா விட்டுருப்பான்னா நீ இப்ப போருக்கு போறியா இல்லையா என்று திட்டி அனுப்பியவன் ராவணன். ராவணன் வீழ்ச்சியும் மாட்சியும்னு ஒரு புத்தகம் இருக்கு, வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க படிச்சு பாருங்க. ரொம்ப அழகா எப்படியெல்லாம் ராவணன் வந்து வீழ்ந்து போனான் அப்படின்றத அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. ஒரே காரணம் தான், யாரு சொன்னதையும் அவன் கேட்கல. நம்மக்கிட்டையும் யாராவது நம்முடைய உறவினர்கள், வீட்டு உறுப்பினர்கள், நண்பர்கள் இது தப்பு, உன்கிட்ட இருக்கக்கூடிய இந்த குணத்தை மாத்திக்கோன்னு சொன்னா பிடிவாதமாக இல்லாமல் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ராவணனுடைய வீழ்ச்சி நமக்கு கற்றுத்தருகிற பாடம். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.